வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு ஹேண்ட்வாஷ் வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்காக நான் வந்து அந்த கிளாத்தோட நல்ல கிளாத்து வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைனிங்கும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதுகு பக்கத்தில் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த மேல் கிளாத்லேயும் துணி வந்து நமக்கு கம்மியாக தான் இருந்தது. எல்போ ஸ்லீவ் வந்து தைக்க வேண்டியது இருந்தது. அதனால் அது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த லைனிங்லேயுமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவுமே இல்லை. அப்போ இந்த லைனிங்லாம் நம்ம எப்படி ஹேண்ட்வாஷ் வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த மேல் கிளாத்தில் தெரியாமல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் வீடியோவுக்கும் மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் தான் வந்து கேன்வாஸை நம்ம வந்து வச்சு தைக்க போகிறோம். அதுக்கு எப்படி நம்ம கேன்வாஸில் கட் பண்ணணும், அளவுகள் எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி தான் கட் பண்ணி தைப்பேன் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு அதுவும் வந்து இது நல்லா வருமா வராதா அப்படின்ட்டு யோசிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். இப்போ நான் வந்து அந்த நல்ல கிளாத்தை வந்து ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுட போகிறேன். லைனிங் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுட போகிறேன். இப்போ நம்ம இதில் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுமோ அதை வந்து நான் கேன்வாஸில் மார்க் பண்ணி உங்களுக்கு ரெண்டு இதையுமே எப்படி மார்க் பண்ணணும் கட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறேன். இந்த கேன்வாஸ் வந்து ரெண்டு மடிப்பாட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்ட போகிறேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கும் அதிகமாக இருக்குது. உயரம் ஒரு பதினொன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தரோட நெக்கோட சைஸை பொறுத்து இந்த அளவுகள் வந்து மாறுபடும். இப்போ இந்த கேன்வாஸை ரெண்டு மடிப்பாக மடித்து வச்சுட்டு மடிப்பு பக்கத்தில் இருந்து நம்ம அந்த நெக்கோட அகலத்தை மார்க் பண்ணணும். நம்மளோட அந்த நெக்கில் நம்ம இப்போது லைனிங்கில் கட் பண்ணுறதா இருந்தால் ரெண்டரை இன்ச்சு வச்சு கட் பண்ணுவோம் பாருங்கள். அந்த அளவை தான் நான் முதல்ல உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன். இப்போ நம்ம கேன்வாஸில் கட் பண்ணுறதுனால கால் இன்ச்சு அதிகமாக மார்க் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்போ ரெண்டரை இன்ச்சு நம்ம கட் பண்ணக்கூடிய இடத்துல ரெண்டே முக்கால் இன்ச்சு இதில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் வந்து சரியாக நம்ம லைனிங்கில் இப்போது நார்மல் நெக்கு கட் பண்ணுறதா இருந்தால் பத்து இன்ச்சு உயரம், அது கூடால முக்கால் இன்ச்சு சேர்க்கணும். அந்த முக்கால் இன்ச்சு எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மேலே வந்து நம்ம ஷோல்டர் பிடிச்சி தைப்போம் பாருங்க, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு. அதுக்கப்புறமா கீழே வந்து கழுத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போடுவோம் பாருங்க, அதுக்காக கால் இன்ச்சு அதிகமாக எடுக்கணும். மொத்தம் முக்கால் இன்ச்சு எடுக்கணும். நான் பத்து இன்ச்சு கூட இப்போ முக்கால் இன்ச்சு சேர்த்து பத்தே முக்கால் இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கிட போகிறேன். இந்த மார்க் தான் நமக்கு வந்து சரியாக வரும். இதே மாதிரி நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு நெக்கு வந்து கட் பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரி அளவுகள் தான் எப்போவுமே கட் பண்ணணும். நீங்கள் வந்து அளவுகள் கூடுதல் எடுத்தாலும் சரி குறைச்சி எடுத்தாலும் சரி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி அந்த நெக்கோட அகலத்தில் கால் இன்ச்சு அதிகமாகிடுங்க, உயரத்தில் முக்கால் இன்ச்சு அதிகமாகிடுங்க. கட் பண்ணக்கூடிய அளவுகள் வந்து சரியாக வந்துடும். நான் தைக்கும் போதும் கவனமாக பாருங்கள். ஏன்னா நமக்கு கட் பண்ணுறது மிஸ்டேக் இல்லை, அதை வந்து எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறதும் கரெக்டாக வந்து தெரிஞ்சாதான் இந்த ஹேண்ட்வாஸில் வந்து தைக்கிறது பிரச்சனை இல்லாமல் வரும். நிறைய பேர் வந்து ஹேண்ட்வாஸில் வச்சு தைக்கும்போது அளவுகள் மாறுபடுது அப்படின்ட்டு கேட்காங்க. அதுக்காக தான் இவ்வளோ தெளிவாக வந்து நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தான் நிறைய பேருக்கு புரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்தளவுக்கு பொறுமையாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சாச்சு. மேலேயும் கீழேயும் சரியான அளவுகள் எடுத்தது அதே மாதிரி வந்து அகலம் எல்லாமே மார்க் பண்ணி பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம். இப்போ இந்த கீழே இந்த கார்னர் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதில் இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கே நான் வந்து மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, இதில் இருந்து அப்படியே வந்து நல்லா வளைவாக ஒரு மார்க் வந்து போட்டுடலாம். முதல்ல சின்ன சின்ன புள்ளிகள் வச்சு மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த புள்ளிகள் எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் இணைச்சி மார்க் போட்டிங்க அப்படின்னா நெக்கு வந்து கோணல் இல்லாமல் நம்ம விரும்புகிற மாதிரி ஷேப்பில் கண்டிப்பாக வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்காக தான் இந்த அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ அதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதில் இருந்து உள்பகுதியில் நம்ம ஏற்கனவே பாக்ஸ் வரைஞ்சோம் இல்லையா, அதை விட்டால் ஒரு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ உள்பக்கத்தில் வளைவு வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா ஒரு ஸ்டார் நெக் மாதிரி வந்துடும். இப்போ வந்து ஒவ்வொருத்தரோட நெக்கோட அகலத்தை பொறுத்து இந்த அளவுகள் மாறுபடும். ஒரு சில பேர் வந்து இன்னும் அகலமாக கேட்டாங்க அப்படின்னா இந்த கார்னரில் வரக்கூடிய ஷார்ப் வந்து இன்னுமே நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம். அதே மாதிரி உயரத்துலேயுமே ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ நல்லா அந்த ஷார்ப்பை கீழே வரைக்கும் கொண்டு இறக்கி விட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த அகலங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கூடுதல் எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா இதே மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா அந்த மார்க்குக்கு வெளி பக்கத்துலேயே ஒரு முக்கால் இன்ச்சு அப்படி இல்லைன்னா ஒரு இன்ச்சு வர்ற மாதிரி நான் வந்து லைட்டாக தான் மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ ஒரே மாதிரி ஷேப்பில் மார்க் பண்ணியாச்சா. இப்போ கட் பண்ணிடலாம். அந்த கேன்வாஸில் ரெண்டாவது ஒரு மார்க் பண்ணியிருந்தேன் பாருங்க, அந்த இடங்களில் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உள் பக்கத்தில் கட் பண்ணணும். இப்போ நம்ம அந்த உள் பக்கத்தில் கட் பண்ணும்போது நல்லா ஷார்ப்பாக அப்படியே கொண்டுட்டு வந்து அந்த கார்னர் வரைக்குமே அழகாக பொறுமையாக கட் பண்ணி மார்க்கிங்கில் அப்படியே கத்திரியை வச்சு கட் பண்ணி நிறுத்திடணும். அதுக்கப்புறமா அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணணும். எல்லா நெக்குக்குமே இதே மாதிரி தான். அந்த கார்னர் வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும். இப்போ மேலே பாருங்கள், அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல ஒரு அரை இன்ச்சுக்கு கீழேயே நிறுத்திட்டேன்.
அதே மாதிரி இந்த மடிப்பு பக்கத்தில் இருந்தும் அந்த அரை இன்ச்சுக்கு கீழே தான் நான் ஒரு மார்க் போட்டிருக்கேன்ல, அதில் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னாலும் இதை வந்து கவனமாக பாருங்கள், உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த ஹேண்ட்வாஷை இப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் விரித்து பார்த்தோம் அப்படின்னா அது கண்ட மேனிக்கு விரிஞ்சு போயிடும். நம்ம எடுத்த அளவுகள்லேயே இருக்காது. மறுபடியும் நம்ம வந்து ஒரு கிளாத்தில் வச்சு அயன் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த அளவுகள் வந்து ஒரே மாதிரி வராது. இப்போ வந்து நல்லா தச்சிட்ருக்கவங்களுக்கு கூட ஓரளவுக்கு வந்துடும். புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த இடங்களில் வந்து அகலம் அதிகமாகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த துணிகள் வந்து நம்ம அதேமாதிரி தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஷோல்டர் வந்து விரிஞ்சு விரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த கட்டிங் வந்து நான் அப்படியே பிரித்து விடாமல் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த லைனிங் இருக்குல்லையா, லைனிங்கில் மடிப்பு இருந்து பாருங்க. மடிப்பில் மேலேருந்து கீழே வரைக்கும் கோடு போட்டாச்சு. சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் எடுத்தோம் இல்லையா, நெக்கோட அகலம், அதுலேயும் மேலில் மார்க் பண்ணி ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சுருக்கு இல்லாமல் அயன் பண்ணி எடுத்தாச்சு. மேலேருந்து கீழே வரைக்கும் மார்க் தெரியுது பாருங்கள். கட் பண்ணி விட்டுருந்த இடங்களும் அங்கங்கே கரெக்டாக தெரியுது. இப்போ இதை முதல்ல நல்லா அயன் பண்ணிக்கிடணும். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிளாத்தும் வந்து கொஞ்சம் சூடேறிடும். அதுக்கப்புறமா சுருக்கு எதுவுமே இருக்காது, நீட்டாயிரும். மறுபடியும் நம்ம அந்த ஹேண்ட்வாஷ் இருக்கு இல்லையா, ஹேண்ட்வாஷில் ஒரு பசை பகுதி இருக்கும். அந்த பகுதி வந்து அந்த லைனிங்கை ஒட்டி வர்ற மாதிரி வைக்கணும். சும்மா பேப்பர் மாதிரி தெரியக்கூடிய பகுதி வந்து மேலே இருக்கணும். பசை பகுதி கிளாத்தை ஒட்டி வரணும். வச்சுட்டு நம்மளுக்கு வந்து அந்த மடிப்பு பகுதி வந்ததில் அது வந்து கரெக்டாக அந்த சென்டரை கவனிக்கணும். அதுக்கப்புறமா நெக்கோட அகலம் கட் பண்ணியிருந்தோம் பாருங்க, அது வந்து அந்த லைனிங்கில் கட் பண்ணியிருந்த இடத்தையும் கவனித்து சரியாக எடுத்து வைக்கணும். உயரம் வரக்கூடிய இடத்துலையும் சென்டர் வந்து மாறாமல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துடணும். இப்போது அந்த மேல் பகுதியிலலாம் லைட்டாக அயன் பாக்ஸை வச்சு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி விட்டோம் அப்படின்னா ஒட்டிரும். அதே மாதிரி எல்லா இடங்களையும் முதல்ல லேஸ் லேஸாக அப்படி வச்சு விட்டுறணும். அந்த அளவுகள் வந்து எங்கேயுமே சுருங்காமல் நெளியாமல் அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து நார்மலாக அயன் பண்ணிடலாம். எங்கேயுமே இழுத்து பிடிச்சி அயன் பண்ணுறதுக்கு பார்க்காதீங்க, அது வந்து கழுத்து நெளிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணி தைக்கும்போது நெக்கோட அகலம் வந்து சரியான அளவில் இருக்கும், எங்கேயுமே விரிஞ்சு போகாது. அதுக்காக தான் அயன் பண்ணதுக்கப்புறமா அடுத்த பக்கத்துலேயும் திருப்பியும் லைட்டாக அயன் பண்ணி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த கிளாத்தோடு ஒட்டி வந்துடும். இந்த லைனிங்கில் நம்ம இதே மாதிரி அயன் பண்ணுறதுக்கு கிளாத்தும் வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ வந்து பூனை கிளாத்துலலாம் நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி தைக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ஒயிட் கலர் கேன்வாஸ் வந்து வெளியில் தெரியும். அதனால் நம்ம மேல் கிளாத்து வந்து திக்காக இருக்குதா, கலர் வந்து வெளியில் தெரியக்கூடாது, அதையும் கவனிச்சுட்டு தான் இந்த மாதிரி அயன் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு முறை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த மிஸ்டேக்குமே வராமல் அழகாக வந்து ப்ளவுஸ் தைக்கலாம். இப்போ நான் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த லைனிங் பகுதி எடுத்து வச்சுக்கேன்னா கேன்வாஸ் வந்து மேலே தெரிகிற மாதிரி இருக்குது பாருங்கள். சென்டரில் மேலேயும் கீழேயும் ஒரு பின் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தையல் போடுறது பார்த்திங்கன்னா கேன்வாஸ் அயன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த கேன்வாஸுக்கு உள்பகுதியில் தையல் வரணும், கேன்வாஸில் தையல் படக்கூடாது. இப்போ சுற்றியும் நான் வந்து தையல் போட்டு கார்னர் எல்லாம் வர்ற மாதிரி தைச்சி எடுத்துட்டேன். அந்த ரெண்டு பின் குத்திருந்தேன்ல, பின்னையும் வந்து எடுத்துட்டேன்.
இப்போ அந்த ஹேண்ட்வாஷுக்கு உள்பகுதியில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது மறுபடியும் அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து திருப்புறதுக்கு சரியாக இருக்கும். இந்த காலிஞ்சை தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து ஹேண்ட்வாஷில் கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னா புரிஞ்சிட்டுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக ஒரு லைனிங்கில் நெக்கு வந்து வரைஞ்சி கட் பண்ணும்போது எந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி வரையுமோ அந்த இடத்துல கட் பண்ணுவோம். காலிஞ்சுக்கு வெளியில் வந்து தையல் போடுவோம். அதுக்கப்புறமா தான் இந்த கட் வந்து கொடுப்போம். இந்த மாதிரி ஹேண்ட்வாஷில் தைக்கும்போது அந்த அயன் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள், அந்த இடங்கள்லேயே அந்த கழுத்துக்கான எக்ஸ்ட்ரா அளவுகள் எல்லாமே போயிடும். அதனால தான் எப்போவுமே வந்து ஹேண்ட்வாஷில் நம்ம நெக்கு கட் பண்ணும்போது கால் இஞ்சி அகலம் அதிகமாக எடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் எப்போவுமே சரியான அளவு எது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கால் இஞ்சி அகலத்தை வந்து அதிகமாக எடுத்துட்டு இதே மாதிரி ஹேண்ட்வாஷில் தைங்க, நெக்கோட அளவு வந்து சரியாக வரும். இப்போ தையல் போட்டதுக்கப்புறமா அங்கங்கே கட் பண்ணி விட்டு நல்லா திருப்பியாச்சு. ஹேண்ட்வாஷ் வந்து கொடுத்துருக்கிறதுனால திருப்புறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த ஷார்ப் எல்லாமே அந்த அளவுக்கு வரும். அதனால் இப்போ திருப்பினதுக்கப்புறமா நம்ம வந்து லைனிங் வந்து சுத்தமாக மேலே தெரியவே கூடாது. நல்லா எடுத்து உள்ளே அம்மிங்கி வர்ற மாதிரி விட்டுட்டு அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலையே எல்லா இடங்களையும் சுற்றி தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நல்லா ஊசியை நிறுத்தி பொறுமையாக திருப்பினீங்க அப்படின்னா அழகாக வந்து அந்த தையல் நீட்டாக ஒரே மாதிரி வரும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு தையல் போட விருப்பம் இருக்குது அப்படின்னா ஒரு தையலோடு விட்டுருங்க. இல்லைங்க காலிஞ்சில் இன்னொரு தையல் எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னா இந்த தையலுக்கு வெளிப்பகுதியில் இன்னொரு தையலும் போட்டு விடுங்க, அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நெக் வந்து தைச்சி முடிச்சாச்சு. நான் இது வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருக்கேன். இனி இதுக்கு மேலே நம்ம எப்போவுமே சுற்றி ஜாயின் தையல் போட்டு எல்லாமே ப்ளவுஸ் ரெடி பண்ணுவோம் பாருங்க, அதேமாதிரி தைச்சிடலாம். இதில் வந்து நான் லேஸ் எதுவுமே கொடுக்கல, சிம்பிளாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கிளாத்துலலாம் நம்ம தைக்கும்போது எனக்கு மேலேயே கொஞ்சம் டிசைன் வந்திருக்கு பாருங்க, அதனால் இந்த மாதிரி அயன் பண்ணி தைக்கிறதுல கண்டிப்பாக பூனம் கிளாத்தில் இந்த மாதிரி தைக்காதீங்க, அது வந்து வெளியில் தெரியும். அதனால் வெளியில் தெரியக்கூடாத அளவுக்கு இருக்கக்கூடிய கிளாத்தில் வந்து தைங்க. அவ்வளோந்தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹேண்ட்வாஷ் வச்சு எந்த அளவுக்கு தைக்கலாம் அப்படிங்கிறத பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணி, அதனால் வாய் எல்லாமே கொஞ்சம் குளறுற மாதிரி இருக்குது. ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு அப்படியே ஒரு லைக்கு கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.